வணக்கம் தமிழக மாதான் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஒருத்தன் விசிகாவை சேர்ந்த ஒருத்தன் தீபாவளி பண்டிகை கொண்டாட விட மாட்டோம், தீபாவளி பண்டிகை கொண்டாட விட மாட்டோம், என் தலைவனை பேசுனீங்கன்னா இதை மாதிரி பிரச்சனை பண்ணீங்கன்னா நாங்கள் தீபாவளி பண்டிகை ஒருத்தனும் கொண்டாட முடியாது. இவன் தலைவன் யாருன்னா திருமாவளவன், சரியா? இவன் தலைவன் திருமாவளவன். அவனை கொண்டாடினா அப்புறம் சொல்கிறான், ஊருக்கு ஊர் சிறுத்தைகள் இருக்கும், ஊருக்கு ஊர் சிறுத்தைகள் இருக்கும். டே, அந்த ஊருக்கு ஊர் யானையும் சிங்கமும் புலியும் தான் இருக்கும், சரியா? சிறுத்தை ஒன்று இருந்துச்சுன்னா இங்கே 15 சிறுத்தையும் 15 புலியும் 15 சிங்கமும் எல்லாமே இங்கே ஒன்றா தான் இருக்கும். அதனால் இந்த சிறுத்தை பாயும் போது புலியும் சிங்கம் பாயாமல் இருக்குமா, யானை பாயாமல் இருக்குமா, இல்லை எதுவும் பாயாமல் இருக்குமா? எல்லாமே பாய தான் செய்யும், சரியா? இதனால் அந்த சிண்டு மூட்டுற வேலையை விட்டுட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து சிண்டு மூட்டுற, இது பேர் சிண்டு மூட்டு, சிண்டு மூட்டுற வேலையை விட்டுட்டு உன்னோட இளைஞர்களுக்கு, விசிகாவை பின்பற்ற இளைஞர்களுக்கு நல்ல இதை சொல்லிக் கொடு. நீ இருந்துட்டு சென்னையிலையோ மதுரையிலையோ சிண்டு மூட்டிட்டு போயிடுவா. கிராமந்தோறத்துலையும் இருக்கிற அப்பாவி இளைஞர்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அடிபட்டுட்டு செத்துக்கிட்டு நாளைக்கு PCR court case இப்படி சுற்றிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க உங்கள் மாதிரி ஆட்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு. என்னோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் சொல்கிறான் தீபாவளி பண்டிகை நிறுத்துவான்ட்டு. நல்ல ஒரு தாயும் தகப்பனுக்கும் பிறந்து இருந்திருந்தீங்கன்னா, நல்ல தாயும் தகப்பனுக்கும் பிறந்தீங்கன்னா நிறுத்தி காமி பார்ப்போம், நிறுத்துறா பார்ப்போம். உன் தலைவனை அவ்வளோ கேவலப்படுத்தி பேசிகிட்டு இருக்கான் அவனும், சரியா? அவனும் அவ்வளோ கேவலப்படுத்தி பேசுகிறான் உன்னை. ஏன்னா உன் தலைவன் நீ உன்னை நீ அவனை பின்பற்ற அப்படி தானே இருப்ப. உன் தலைவனை பின்பற்ற நீனும் அப்படி தானே, உன் தலைவன் அப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கான். அதான் பின்பற்று. இன்றைக்கி உன் தலைவன் என்ன பேர் கொடுத்துருக்கான், யாரும் பிரச்சனைக்கு போகாதீங்கப்பா, தலைவலி தாங்க முடியலை எங்களுக்கு உங்களால் அப்படின்ட்டு உங்கள் தலைவன் இன்னைக்கு திருப்பி பேட்டி கொடுத்துருக்கான். போய் பார், அதை போய் பார். எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, இங்கே உள்ள காவல்துறை, தமிழ்நாட்டை சேர்ந்த காவல்துறையும் அரசாங்கமும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நான் போலீஸுக்கே கேட்குறேன், நீ உங்களுக்கு தீபாவளி போனஸ் கொடுக்குறாங்களா இல்லையா? நீ கொண்டாடுற பண்டிகைக்கு போனஸ் வாங்குறியா? நீ தீபாவளி கொண்டாடுறீங்களா இல்லையா? உன் பிள்ளையும் குடும்பமும் வெடியும் பலகாரமும் புது சட்டையும் புது சீலையும் வாங்கி கட்டுதா இல்லையா? எதுக்கு வாங்கி கட்டுது? தீபாவளி தானே வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் அந்த மதத்தில் உள்ள, நம்ம மதத்தில் உள்ள ஒரு பண்டிகையை வந்து நிறுத்திடுவேன் அப்படின்னு பகிரங்கமாக பேசுகிறான். ஒரு இதை நின்றுக்கிட்டு. இதே ஒருத்தன் வந்து ஒரு சங்கி வந்து நின்று பேசுகிறான்னா இங்கே உள்ள காவல்துறை சும்மா இருக்குமா? இல்லை இங்கே இருக்கிற மற்ற சமுதாய மற்ற அரசியல் கட்சிகள் சும்மா இருப்பானா? இவன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து இப்போ அப்பயே வந்து ஒடுக்கி ஒடிச்சு உள்ளே போட்டணும். இவன் மாதிரி ஆட்களை போய் கேட்க போகும்போது தான் PCR எங்களை அடிச்சு விட்டான், பிடிச்சி விட்டான், PCR சட்டத்தை போட்டு கோர்ட்டில் வச்சு அந்த அப்படி மாட்டி விடுறது. இந்த மாதிரி வாய் சவுடால் பேசி பேசியே அடி வாங்கிக்கிட்டு கடைசியில் என்ன பண்ணுறது, அடி வாங்கிட்டு போய் படுத்துக்கிறது, என்னை அடிச்சு விட்டான்ட்டு போயிட்டு. நாளைக்கு இங்கே இவனோட பேச்சை கேட்டுட்டு இருக்க இளைஞர்கள், இவனை பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு என்ன கதி ஆகும்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இவன் தலைவன் அப்படி தானே இருக்கிறான். இன்றைக்கி வந்து இவன் தலைவன் சொல்கிறான், இன்றைக்கி இதே இவன் தலைவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், யாரும் சண்டை வம்புக்கு போகாதீங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, எனக்கு தலைவலி தாங்க முடியலன்ட்டு இப்போ பேசியிருக்கான், திருப்பி பேசியிருக்கான். இந்த அறிவு முன்னாடியே இருந்திருக்கணும், இந்த அறிவு முன்னாடியே இருந்திருக்கணும்.
இந்த அறிவு முன்னாடியே இருந்திருக்கணும் உன் தலைவனுக்கு. என்னைக்கு ஒருத்தர் வழக்கறிஞரை இறங்கி அடித்தானோ, அடிக்கும் போது அடிக்காதேப்பா அப்படின்னு போயிருந்தானா அன்றைக்கி நல்ல தலைவன். அதுக்கு அதை மறுத்து உட்காந்து உட்காந்து டிவியில் உட்காந்து பேசும்போது உன்னை மாதிரி தருதலைகள்லாம் அப்படி தான் பேச செய்யும். ஒரு இந்து பண்டிகை நிறுத்துவாங்கிற நிறுத்தி தானே பார்ப்போம் பார்ப்போம், நிறுத்தி பாடுற பார்ப்போம். நீ சொல்கிற மோடியோட வண்டியை நிறுத்து வேண்டாம், மோடியோட வண்டியை நிறுத்து பார்ப்போம். நீ மோடியோட வண்டியை நிறுத்து பார்ப்போம். உன் திருமாவளவன் வண்டி வேணால் நிப்பாட்டுவானுங்க, சரியா? ஒன்னே நிப்பாட்டுவானு, திருமாவளவன் வண்டியை நிப்பாட்டுவானுங்க. நீ மோடி வண்டியை நிறுத்துறா பார்ப்போம். இவன் சொல்கிறான் அண்ணாமலை, உனக்கும் அண்ணாமலைக்கும் உங்களுக்கும் அண்ணாமலைக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அண்ணாமலைக்கு நீனும் பிரச்சனை பண்ணிக்க. நீ அண்ணாமலை வண்டி கூட நிறுத்த கூட உனக்கு லாயக்கில்லை. நீ முடிஞ்ச அண்ணாமலை இந்த பேசுகிற 10 பேருக்கு கொண்டு போய் அண்ணாமலை வண்டியை நிறுத்து பார்ப்போம். அண்ணாமலை தான் ஊருக்கு ஊர் வந்துட்டு இருக்காப்புல இல்லை, அண்ணாமலை வண்டி போய் நிறுத்து பார்ப்போம். அண்ணாமலை போய் பேசி பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.